வீட்டில் பார்த்தோம்னா சின்ன குழந்தைங்களுக்கு பல்லில் அப்படியே பல்லெல்லாம் கருப்பாக மாறி ஈக்கி ஈக்கி அப்படியே ஊச்சி ஒல்லியாக மாறி கரைஞ்சி போய் பல்லில் பூச்சி பல் வர்றதை பார்க்கலாம். இந்த குழந்தைங்க பால் பாட்டிலில் பால் எடுக்கிறாங்க அப்படின்றதுனால வரக்கூடிய இந்த கம்ப்ளைண்ட், பால் பாட்டிலில் பால் குடிக்கிற குழந்தைங்களுக்கு, நிறைய சாக்லேட் சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு, ஸ்வீட்ஸ் நிறைய சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு, அதை சாப்பிட்டுட்டு நைட்டு வாய் கொப்பளிக்காமலே அப்படியே படுத்துருவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இது வரதை நம்ம பார்த்துருக்கலாம். ஸோ இதுக்கான ரெமடி தான் இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போகிறோம். நான் உங்கள் doctor Shanthi Krishna from Ashwin homeo clinic. So இந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நீங்கள் என்ன மாதிரியான ஹோமியோபதி ப்ரிவென்டிவ் மெடிசன் இல்லைனா ஹோமியோபதியில் அது கியூரேட்டிவ் மெடிசனாகவும் இதை கொடுக்கலாம். இது பார்த்தோம்னா Staphysagria thirty and Kreosotum two hundred இந்த ரெண்டு மருந்தும் நீங்கள் ஹோமியோபதி மெடிக்கல் ஷாப்பில் வாங்கி வச்சுட்டு இந்த மாதிரி பல்லு வந்து சின்ன வயசுலேயே பல்லு பூச்சாகுது, கரைஞ்சு வருது, வலிக்குதுன்னு சொல்கிறாங்க அப்படின்ற குழந்தைகளுக்கு இந்த ரெண்டு மருந்தும், கிரியோசோட்டம் டூ ஹண்ட்ரட்ன்ற மருந்தை காலையிலையும் ஸ்டாஃபிசாக்ரியா தேர்ட்டி அப்படின்ற மருந்தை ஈவினிங்கும் half an hour before food நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ஒரு மூன்று மூன்று மாத்திரைகள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா இந்த பூச்சி பல் பிரச்சனை சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பல்லில் வலி ஏற்படாமல் தடுக்கும். அந்த குழந்தைகளுக்கு பொறுத்த வரைக்கும் பல்லு விழுந்துட்டு தான் முளைக்கும் அப்படிங்கிறதுனால பெரிய லெவலில் எந்த இம்பேக்டும் ஏற்படுத்தாது. புதுசாக விழுந்து முளைக்கிற பல்லு நல்ல பல்லாக தான் வளரும். ஆனால் சில குழந்தைகளுக்கு பல்லை எடுக்கிற நிலைமை வரைக்கும் வலி ஏற்பட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பெயின் பெயின் அடிக்கடி சொல்லுவாங்க, டென்டிஸ்ட்டை போய் அடிக்கடி மீட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி என் குழந்தைக்கு வலி வரக்கூடாது அப்படின்னா நம்ம இந்த கிரியோசோட்டம் ஸ்டாஃபிசாக்ரியா ரெண்டு மருந்து கொடுக்கலாம். ரொம்ப வலி இருக்கிற டைமில் Belladonna thirty and Chamomilla two hundred இந்த மருந்துகளும் கொடுக்கலாம். இதெல்லாம் உங்கள் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகும், வாங்கி வச்சுக்கோங்க. இந்த கிரியோசோட்டம் ஸ்டாஃபிசாக்ரியா தினமும் கொடுத்துட்டு வாங்க. பெயின் இருந்துச்சுன்னா Belladonna thirty and Chamomilla two hundred இந்த ரெண்டு மருந்துகளையும் கொடுங்க. குழந்தைகளோட பல் வலி பிரச்சனையிலிருந்தும் பல் வந்து தேஞ்சி கரைஞ்சி போயிட்டு அடிக்கடி டிகே ஆகிற பிரச்சனையிலிருந்தும் நம்ம காப்பாற்றிக்கலாம். நன்றி.